ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையினால் 9 மாதங்களை வெற்றிகரமாய் நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த வருடத்திலே 9 மாதத்தை கிருபையோடு தேவன் நடத்தியிருக்கிறார். இப்பொழுது தேவனுடைய கிருபையால் 10வது மாதத்திற்குள் பிரவேசிக்கிறோம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் ஆனது 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்திலே சொல்லுகிறார். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அவன் அசிரிய ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான் என்று வார்த்தை சொல்லுகிறது. எசேக்கியா அரசனோடு ஆண்டவர் இருந்தார். அவன் போகிற இடமெல்லாம் வழி வாய்த்தது. வெற்றிகரமாக அவனை நடத்தினார். தேவ கிருபை அவர் மேல் இருந்தது. பாதையெல்லாம் அனுகூலமாக்கினார். அனுகூலம் என்ற வார்த்தைக்கு நமக்கு சாதகமான ஒரு காரியம். ஆங்கிலத்தில் அதை ஃபேவர் என்று சொல்வார்கள். தமிழ் ஃபேவர் என்று சொல்லும்போது தயவு. நம்ம நினைக்கிறதை, விரும்புகிறதை, வாஞ்சிக்கிறதை அதை நமக்கு கொடுப்பார். ஃபேவரான காரியங்களை நமக்கு கொடுப்பார். இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல மற்றொரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுகிறது, he went to success. சில டிரான்ஸ்லேஷன்ல ப்ராஸ்பர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டு வகையான வார்த்தை சொல்லுகிறது. ஒன்று சக்சஸ் அண்ட் ப்ராஸ்பர், இரண்டு ஒன்று தான். போகிற இடத்தெல்லாம் தேவன் வாய்க்க செய்தார். எல்லா முயற்சிகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அது மட்டுமல்ல, சக்சஸ், தேவனுடைய ஃபேவர் நமக்குள்ள இருக்கும்போது, தேவனுடைய தயவு இருக்கும்போது, தேவ கிருபை நம்மளோடு இருக்கும் பொழுது காட்ஸ் ஃபேவர் எப்பொழுதும் நமக்கு உண்டாகும். எல்லா காரியமும் அனுகூலமாயிற்று. அனுகூலமான காரியத்தை இந்த மாதத்திலே தேவன் செய்ய போகிறார். அனுகூலமான தேவ தயவை நமக்கு தரப்போகிறார். நமக்கு சாதகமாக ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய போகிறார். வெற்றிகரமாக அவர் நடத்த போகிறார். அனுகூலமான ஜெயத்தை, அனுகூலமான கிருபைகளை, அனுகூலமான ஆசீர்வாதத்தை, அனுகூலமான கதவுகளை, அனுகூலமான பாதைகளை நமக்கு அவர் செவைப்படுத்தி ஆசீர்வதிப்பார்.
இந்த மாதம் முழுவதும் நமக்கு அனுகூலமான மாதமாக ஆண்டவரே நமக்கு அனுகூலமானவராய் இருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையா இருக்கிறார். அவர் எப்போதும் நம்மோடு இருக்கும்போது, அவருக்கு நம்மோடு அவர் இருக்கும்போது அனுகூலம் தான். எசேக்கியா அரசனோடு தேவன் இருந்ததற்கு காரணம் என்ன? அவன் எடுத்த முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதித்ததுக்கு காரணம் என்ன? போகிற இடமெல்லாம் வெற்றியையும் வழிகளை எல்லாம் வாய்க்க செய்ததற்கு காரணம் என்ன? 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்திலே 3வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு செவ்வையான காரியங்களை அவன் செய்தான் என்று. செவ்வையான காரியம் என்று சொல்லும் பொழுது தேவன் விரும்புகிறது, கர்த்தருடைய பார்வையில செவ்வையான காரியங்களை அவன் செய்தான். தேவனுடைய பார்வையில் விரும்புகிற காரியம், சரியான காரியம், அதுதான் செவ்வையான காரியம் என்று சொல்வார்கள். இந்த செவ்வையான காரியங்களை, என்னென்ன காரியங்களை எசேக்கியா அரசர் தேவனுக்கு முன்பாக செய்தார், இதை நாம் தியானிப்போம். முதலாவது 2 ராஜாக்கள் 18:4 தேவனுக்காக அவன் பக்தி வைராக்கியம் பாராட்டினான். தேவன் விரும்பாத காரியங்கள் தேசத்திலிருந்து எடுத்து போட்டான். நெக்குஸ்தான் என்றும் பெயரும் இட்டான். சுத்திகரித்தான். அருவருப்புகளை, கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை அவன் எடுத்து போட்டான். தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை எல்லாம் தூக்கி எறித்தான், சுத்திகரித்துக் கொண்டான். பக்தி வைராக்கியத்தோடு இருந்தான். அதுதான் முதல் காரியம். இரண்டாவது, 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தில் 5-6 வசனத்தில் அவன் நம்பிக்கையில உறுதியா இருந்தான், பின்வாங்கி போகல. தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கையில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தான். அதே சமயத்தில் அவன் பின்மாற்றத்துக்குள்ள போகவே ஆண்டவரோ, அதனால தான் அவர் ஆண்டவரோடு இருந்தார். இன்றைக்கு நிறைய பேர் நம்புறாங்க, உறுதியா இருக்கிறது இல்லை, நிலைச்சு நிற்கிறது இல்லை. சர்ச்சிலும் கூட நிலைச்சு நிற்கிறது கிடையாது. உறுதியா இருக்கணும். நம்ம வசனத்துல, ஜப வாழ்க்கையில எல்லாத்திலையும் நம்ம உறுதியா இருக்கணும், பின்வாங்கி போகக்கூடாது. அடுத்தது மூணாவது காரியம், 2 ராஜாக்கள் 18:6 சொல்லுகிறார், மோசே கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வந்தார். வசனத்தின்படி வாழ்ந்தான், வசனத்தின்படி ஜீவித்தார், கீழ்ப்படிந்து நடந்தார். இதன் நிமித்தம் தான் 3 வகையான செவ்வையான காரியங்களை செய்தார். ஒன்று பக்தி விருத்தி, ஒன்று பக்தி வைராக்கி, மன்னிக்கவும் பக்தி வைராக்கி, இரண்டாவது நம்பிக்கை, மூன்றாவது வசனத்தின்படி நடந்தார். அதே போல நீங்களும் செய்யுங்கள், பக்தி வைராக்கியத்தோடு இருக்க, தேவனுக்காக பக்தி வைராக்கியத்தை பாராட்டுங்கள். அது மட்டுமல்ல, ஆண்டவர் எல்லாவற்றையும் மேல் நம்பிக்கை வைக்க, கர்த்தரையே சார்ந்து வாழுங்க, வசனத்துக்கு நடங்குங்க, வசனத்தின்படி வாழுங்க, ஜீவிங்க. ஆண்டவர் கண்டிப்பாக அனுகூலத்தை தருவார். அனுகூல நன்மைகளை நான் நிரப்புவார். அனுகூல காரியங்களை உங்கள் குடும்பத்திலே தருவார். குடும்பத்திலே, வேலையிலே, நீங்கள் செய்கிற வேலைகளை, பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களிலே, பிள்ளைகளுடைய வேலை காரியங்களிலே, எல்லாவற்றிலும் அனுகூலம் வரும்படி செய்வார். அனுகூலமான வாசல்களை திறப்பார். அனுகூலமான கிருபைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தை நம்புங்க, இதை பிடித்துக் கொள்ளுங்க, அதன்படி இந்த வசனத்தின்படி வாழ பிரயாசப்படுங்க, அதில் சொன்ன ஆலோசனைகளை பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக துதிக்கு கிருபையோடு இந்த 10வது மாதத்திற்குள் நாங்கள் நுழைகிறோம். ஆசீர்வதியும் அப்பா. இந்த மாதம் ஒரு அனுகூலத்தின் மாதம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வசனத்தை உறுதிப்படுத்துவார். இங்கு ஒரு மகள் உண்டு, மிகுந்த தேவையோடு இருக்கிறாய். பரத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும். தேவ கரம் உன் வாழ்விலே அதிசயங்களை செய்யும். உன் வாழ்விலே தேவனுடைய மகத்துவங்களை நீ பார்ப்பாய். ஓரி கபல பர பர பர. எல்லா நெருக்கத்திலிருந்து உன்னை விடுவிக்க, எல்லா பலவீனங்களிலிருந்து விடுவிக்க, வழிகளை திறக்கிற, வாசல்களை திறக்கிற. ஹல்லேலூயா. பலவீனங்கள் விலகி போகிறது. அற்புத சுகத்தை கட்டளையிடுகிறார். பலவீனத்தின் கட்டுகள் அறுக்கப்படுகிறது. சோர்வுகளோடு இருக்கிற சகோதரியே, கர்த்தருடைய பலன் இப்பொழுது உன் மேல் இறங்குகிறது. சரீரத்தில் இருக்கும் சகல பாடுகளும் விலகி போவதாக ஜெபிக்க. நோய்கள் குணமடைவதாக, சர்க்கரை வியாதிகள் குணமடைவதாக, ஹல்லேலூயா. அல்சர்கள் சுகமடைவதாக, வாய் புண்கள் சுகமடைவதாக, கட்டிகள் மறைவதாக, டியூமர்கள் மறைவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். பிரைன் டியூமர்கள் சுகமடைவதாக, சரீர நோய்கள் குணமடைத்தபடி ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படியாக இந்த மாதத்தை நடத்துவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வாதத்தின் பாதைகளிலே நடத்துவீராக. எடுக்கிற முயற்சிகளை எல்லாம் வாய்க்கச் செய்யும். அநேகருடைய வாழ்க்கையில தோல்வியோடு நடந்து கொண்டு இருக்கிறீர்கள், தோல்வியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாதத்தில் எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைக்கிறார். கீழ்ப்படிங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழுங்க, தேவ சத்தத்துக்கு செவி கொடுங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, அற்புதங்களை பார்ப்பீங்க. உங்களுக்கு என்ற வழிகள் திறக்கப்படுகிறதை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. அவாந்திர வழிகளிலே நான் ஆறுகளை உண்டாக்குவேன் என்று சொன்னவர் கிருபை செய்வாராக. எல்லா சாபங்கள் முறிவதாக. ஹல்லேலூயா. குடும்பத்திலே ஆசீர்வாதம் இல்லாத நிலைகள் மாறுவதாக, வெறுமைகள் நீங்குவதாக, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதாக. ஹல்லேலூயா. திருமண தடைகள் உடைவதாக, கர்ப்ப தடைகள் உடைவதாக. அநேக பிள்ளைகள் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்காம 9 மாதமும் அற்புதம் நடக்காமல் இருந்த அநேக பிள்ளைகளுக்கு சோர்ந்து போய் கிடக்கிறீ. இன்றைக்கு ஆண்டவர் தட்டி எழுப்புகிறார். உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். எல்லா சோதனை கற்களை எடுக்கிறார். பாடுகள் நீங்குவதாக, கண்ணீர்கள் துடைக்கப்படுவதாக, வேதனைகள் நீங்கி போவதாக, எல்லா வீட்டுக்குள்ளே இருக்கிற தரித்திரங்கள் விலகி போவதாக. ஹல்லேலூயா. அற்புதமானவர் இந்த மாதத்தில் உங்களை கைப்பிடித்து நடத்துவார், கைப்பிடித்து நடத்துவார். உன் தேவைகள் சந்திக்கப்படும், தேவைகள் சந்திக்கப்படும். எது செய்தாலும் தோல்வி, எந்த காரியத்துக்கு நீ முன்னேறி வந்தாலும் ஹல்லேலூயா பல தடைகள். இன்றைக்கு அந்த தடைகளை உடைக்கிற. கீழ்ப்படிங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. எவ்வளோ நாட்களாய் இந்த 9 மாசமும் அற்புதங்களே நடக்கல. ஹல்லேலூயா. வாழ்க்கையில சோர்ந்து கிடக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தையும் தேவன் தட்டி எழுப்புகிறார், எழுப்புகிறார். பயப்படாதீங்க, எல்லா பயங்கள் விலகி ஓடட்டும் அப்பா. செய்வினை மந்திர கட்டுகள் அறுந்து போவதாக, மாந்திரிகத்தின் வல்லமைகள் நிர்மூலமாகட்டும் அப்பா. மந்திர தகடுகள் உடைவதற்காய் சோத்திரம் பண்ணுங்க. மந்திர வல்லமைகள் நிர்மூலமாக்கப்படுவதா, எல்லாம் எரிஞ்சு சாம்பலாய் போவதா. ஓடி மகாபலதுரபா கரவரவா. அற்புதத்தின் வல்லமை இறங்குவதாக, எல்லா பாவ அடிமத்தனங்கள் உடைவதாக, பிசாசின் அடிமத்தனங்கள் விலகி போவதா, இச்சை ஆவிகள் விலகுவதாக, எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுவதாக, எல்லா விதமான பாவ கட்டுகள் உடைவதாக, ஹாலே மனுஷிக கட்டுகள் உடைவதாக, ஹாலே தீய சக்திகளின் வல்லமைகள் நிர்மூலமாகும்படி செபிக்கிறேன் அப்பா. இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீரா, கர்ப்பத்தின் கனியை வைப்பீரா. ஆண்டவரை, கர்ப்பத்தில் குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் குழந்தை உருவாவதாக என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அதுபோல ஹல்லேலூயா வியாபாரங்களிலே இருக்கிற தடைகள், திருமண தடைகள், ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில முன்னேற முடியாதபடி இருக்கிற தடைகள், ஊழியம் செய்ய முடியாதபடி இருக்கிற தடைகள், ஊழியத்தில் இருக்கிற நெருக்கங்கள், ஹல்லேலூயா குழப்பங்கள், அதுபோல குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள், ஃபைனான்சியல் ப்ராப்ளங்கள், எல்லா வெறுமைகள் எல்லாம் நீங்கி போகும்படி நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் குறைவில்லாமல் நடத்தும் அப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை வருவதாக, கடனிலிருந்து ஒரு மீட்பு வருவதாக, எல்லா நெருக்கங்களிலிருந்து விடுதலை உண்டாகும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. கண்ணீர்கள் துடைக்கட்டும் அப்பா. அழுது தங்கள் வாழ்க்கைக்காக அழுது கொண்டிருக்கிற சகோதரியை கர்த்தருடைய கரம் மேல இறங்குகிறது, இறங்குகிறது, இறங்குகிறது. ரீமாலா ஹமரபோ ரபலா பரபரவா. அநேக ஒரு வாழ்விலே ஆண்டவரே ஊழியத்திலும் கூட எழுப்புதலை தருவீராக. அநேக சபைகள் எழும்ப முடியாதபடி இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஊழியத்தை சரியான விதத்தில் செய்ய முடியாதபடி சத்துருவின் போராட்டங்கள், பிசாசு போராட்டங்கள், ஹல்லேலூயா, ஊழியத்தை தடை செய்யும் ஆவிகள் எல்லாத்தையும் நான் நிர்மூலமாக்குகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய, வெளி தேசங்களுக்கு அழைப்புகள் வருவதாக, வெளிநாடுகளுக்கு அழைப்புகள் வருவதாக. கர்த்தர் உங்களோடு இருக்கிறத அநேகர் பார்ப்பாங்க, அநேகர் பார்ப்பாங்க. ஹல்லேலூயா. ஐக்கியங்களை புதுப்பிப்பார், அநேக ஐக்கியங்களை புதுப்பிப்பார். கிருபை செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே நான் செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்திலே ஜெயம் கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.